சுந்தர, பத்திரிகை சூப்பரா இருக்குல்ல?
என்னப்பா பத்திரிக்கை இது இவ்வளவு கேவலமா இருக்கு? இது பத்திரிக்கை இல்லப்பா, நோட்டீஸ். இதை கொண்டு போய் என் ஃப்ரெண்டுகள்ட்ட கொடுத்தா என்னை கேவலமா நினைப்பானுங்கப்பா. என்னப்பா நீ குடிப்பா.
டேய், ஒரு நாள் எத்தனை போய் கொடுக்குறோம், பாக்குறாங்க, கல்யாணத்துக்கு வர போறாங்க, அதுக்கப்புறம் எங்கேயாவது குப்பையில தூக்கி போட போறாங்க. அதுக்கு போய் எதுக்குடா கிராண்டா அடிச்சுட்டு?
அப்பா, நான் பிறந்தது வளர்ந்தது படிச்சது எல்லாமே டி நகர்ல தான்.
அதுக்கு என்ன?
எனக்கு எல்லா ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சவங்களும் இங்கதான் இருக்காங்க.
அதுக்கு என்னடா?
அப்பா, கல்யாணத்தை இங்கேயே வச்சுக்கலாம்ப்பா.
ஏன் வரப்போற? ஓ, இன்னும் வரக்கூட இல்ல, புது பொண்டாட்டி சொன்னாலா?
பா, என்னப்பா?
இதுக்குதான்டா கல்யாணத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரையும் பேச வைக்க கூடாதுங்கிறது. நாங்கெல்லாம் தாலி கட்டும் போதுதான்டா பொண்ணோட முகத்தையே பார்த்தோம். மவனே, பொண்ணு வீட்டுக்காரங்க 3 தலைமுறையா சென்னையிலேயே செட்டில் ஆனவங்க. அவங்க சொந்த பந்தெல்லாம் சென்னையை சுத்தியே இருக்கு. ஆனா நம்ம அப்படி இல்ல, நமக்குன்னு ஒரு ஊர் இருக்கு. நம்ம ஊரு, ஊரை சுத்தி 18 பட்டி ஜனங்க, மாம மச்சான் தோளான் துருத்தின்னு நிறைஞ்சு இருக்காங்க. அவங்க எல்லாரும் ஒண்ணு கூடி தாலியை கையில எடுத்து கொடுத்து அவங்க ஆசீர்வாதத்தோட உன் கல்யாணம் நடக்கணும்னு அப்பா ஆசைப்படுறேன்டா.
அப்பா, நம்ம சொந்தக்காரங்க இங்கேயே கூட்டு வந்துடலாம்ப்பா.
என்னடா சொல்ற? இங்க மண்டப வாடகை எவ்வளவு தெரியுமா? ஒரு நாளைக்கு 1.5 லட்சம் ரூபாய். 1 hour extra ஆயிடுச்சுன்னா 10,000 ரூபாய் கூட கேக்குறான். டேய் சுந்தரா, அத்தனை பேர் வந்தா எங்கடா தங்க வைக்க முடியும்? சென்னையில ஒரு நாளைக்கு ரூம் வாடகை குறைஞ்சது 2000 ரூபாய். அதுலயும் 2 பேர் தான் தங்க முடியும். நம்ம ஊர்ல இருந்து 500 குடும்பம் வரும். அத்தனை பேரையும் எங்கடா தங்க வைக்க முடியும்? பேசுறான் பாரு. கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு நாள் கல்யாணம், கல்யாணத்துக்கு மறுநாள், ஆக மொத்தம் 3 நாள் தங்குவாங்க. ஒரு நாளைக்கு ரூம் வாடகை 2000 ரூபாய். 3 நாளைக்கு நீயே கணக்கு போடு. நினைச்சாலே தலை சுத்துது. அதுக்கப்புறம் அத்தனை பேருக்கும் 3 நாள் சாப்பாடு செலவு. வந்தவங்க சும்மா இருப்பானுங்களா? சென்னையை சுத்தி பார்க்கணும்னு வாங்க, அதுக்கு கார் எடுக்கணும், அதுக்கு வாடகை தரணும். இதெல்லாம் நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாதுப்பா. வந்தவங்க எல்லாரும் சொந்த பந்தங்க, அவங்க கிட்ட நம்ம ஒண்ணுமே எதிர்பார்க்க முடியாது. மறந்துட்டேனே, அவங்கள ஊர்ல இருந்து வர வைக்கிறதுக்கு குறைஞ்சது 10 பஸ்ஸாவது வைக்கணும். ஒரு நாள் வெயிட்டிங்கு, ஒரு நாள் போறது வர்றது, ஆக மொத்தம் 3 நாள் வாடகை யார் பார்த்தறது? டேய் தம்பி, உனக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு நான் ஓட்டாண்டியா தானே போனோம். நான் சொல்றதை கேளுடா. நம்ம ஊர்லயே கல்யாணம் வச்சோம்னா நம்ம வீட்டை சுத்தி 5000 பேர் உட்கார்ந்து சாப்பிடுற மாதிரி பந்தல் போட்டுக்கலாம். அதுக்கெல்லாம் வாடகைலாம் ஒண்ணுமே கிடையாது. நம்ம சுத்துப்பட்டுல இருந்து வர சொந்தக்காரங்க நம்ம ஊர் சொந்தக்காரங்க வீட்லயே தங்கிப்பாங்க, அங்கேயே சாப்பிட்டுப்பாங்க. அதுக்கப்புறம் 3 நாள் இல்ல 30 நாளா இருந்தாலும் அவங்க பாசமா பாத்துப்பாங்க. நம்மளுக்கு தங்குற செலவு மிச்சம், சாப்பாடு செலவு மிச்சம். உழைக்க தெரியாத ஆளா இருக்கியேடா. அதனாலதான் ஊர்ல வச்சுக்கலாம்னு சொல்றேன். உன் கார்ல பெட்ரோல் போட்டா போதும்டா. நானு, நீ, அம்மா 3 பேரும் போய் சிம்பிளா முடிச்சுட்டு வந்துடலாம். பொண்ணு வீட்டுக்காரங்க அவங்க கார்லயே வந்துருவாங்க. இதுக்கு போய் ஏன்டா?
இந்த டீனர்ல நம்ம 25 வருஷமா இருக்கோம். எத்தனை கல்யாணம் எத்தனை விசேஷங்கள்ல நம்ம அட்டன் பண்ணிருக்கோம், எவ்வளவு மொய் வச்சிருக்கோம். அதெல்லாம் வசூல் பண்ணுலப்பா.
இப்பதான்டா என் பையன் மாதிரி பேசுற. அதுக்கு நான் ஒரு வழி வச்சிருக்கேன்டா.
வழியா? என்ன வழிப்பா?
நீ சொல்ற மாதிரி ரிசப்ஷன் மட்டும் சென்னையிலேயே வச்சுக்குவோம். உன் ஃப்ரெண்ட்ஸுங்க, நீ பழகினவங்க, என்னோட பழக்கம் உள்ளவங்க, அம்மாவுக்கு தெரிஞ்சவங்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு ஒரு நேரம் நைட்டு மட்டும் சாப்பாடை போட்டுட்டு மொத்த மொழி பணத்தையும் வசூல் செஞ்சிடுவோம்.
அப்பா சூப்பர்ப்பா. நான் உன்னை என்னமோ நினைச்சேன், ஆனா நீ ரொம்ப விவரம்தான்.
ஏதோ உன் கல்யாணத்தை வச்சுதான்டா நம்ம ஊர்க்காரங்க நம்ம சொந்தக்காரங்களா எல்லாம் சந்தோஷமா சந்திச்சுப்பாங்க.
போயா கஞ்ச பிசுனாரி, கல்யாணம்னா செலவு பண்ணுவாங்க தான் தெரியும். ஆனா நீ என் கல்யாணத்தை வச்சு பணம் சம்பாதிக்க பாக்குற, நீ எல்லாம் ஒரு அப்பனாயா?